Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு ஒரு டேஸ்டியான பர்ஃபி செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்ப சுலபந்தான். இதுக்கு நான் 4 ஸ்லைஸு ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி கப்பில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொடி பண்ணினதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு பேன் எடுத்து அதில் ஏற்கனவே நல்லா திக்காக காய்ச்சின பால் 1.5 கப் எடுத்துக்கலாம். இதை ஸ்டவ்வில் வச்சு இன்னமும் சுண்டை காய்ச்சிக்கலாம். 1.5 கப்பு பால் 1 கப்பாக சுண்டி வரணும். அதுக்கப்புறம் தான் நாம் ப்ரெட்டு தூளை சேர்க்கணும். இப்போ பால் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ப்ரெட்டு தூளை சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெட்டு தூளை சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை குறைச்சிக்கலாம். இதை விடாமல் கிளறி விடணும். இப்போ அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததும் ஃப்ளேமை இன்னும் கம்மிப்படுத்திட்டு லோ ஃப்ளேமில் விடாமல் கிளறி விடணும். அடி பிடிச்சிடக்கூடாது. சர்க்கரை சேர்த்ததும் கொஞ்சம் இலகி இருக்கும். இது நல்லா திக்காகணும். அடுத்து இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் தொடர்ந்து விடாமல் கிளறி விடணும். இப்போ திரும்ப இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிக நெய் தேவைப்படாது, 2-3 ஸ்பூனே போதும். நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் திரண்டு வர்ற வரைக்கும் நாம் கிளறி விட்டுட்ருக்கணும். அடுத்து ட்ரையான தேங்காய் பவுட்ரு 3 ஸ்பூன் சேர்த்து திரும்பவும் தொடர்ந்து கிளறி விடலாம். இப்போ ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
நல்லா திக்காயிட்டு வருது. இப்போ கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு தொடர்ந்து கிளறி விடலாம். இப்போ நல்லா கெட்டியாக திரண்டு வருது, பேனில் ஒட்டாமல். இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் பட்டர் பேப்பரில் நெய் தடவிட்டு அதில் கொட்டி நல்லா சமப்படுத்திக்கலாம். இப்போ இதை நல்லா சதுரமாக ஸ்மூத்தாக சமப்படுத்திக்கலாம். இதை நல்லா சதுரமாக ஸ்மூத்தாக சமப்படுத்தியாச்சு. இது மேலே இப்போது உடச்ச பாதாம் பிஸ்தாவை போட்டுட்டு ஸ்பூனால் லேசாக அழுத்தி விட்டுக்கலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே செட் ஆகிற மாதிரி விட்டுடலாம். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ப்ரெட்டில் ரொம்ப டேஸ்டியான ஒரு பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.